சிவகங்கை மாவட்டம் பாதை வால்கோட்டை நாடு ஆனந்த பார்த்திபன் தொழில் அதிபர் பசும்பொன் புகழேந்தி. இரண்டாவது பரிசு தட்டி சென்ற மாடு மதுரை மாவட்டம் மாட்டுக்குளம் VSR Babu Thevar Sembanur தொழில் அதிபர் பசும்பொன் பாலமுருகன். மூன்றாவது பரிசு தட்டி சென்ற மாடு சாக்கோட்டை கோதையம்பாள் பரம்பை திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் பாண்டி நாடாரி. நான்காவது பரிசு தட்டி சென்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை KKP Sembulingam. Madurai மாவட்டம் வெள்ளரிப்பட்டி MLC சமர்த்தி. ஐந்தாவது பரிசு தட்டி சென்ற மாடு கல்லணை பட்டவர் சாமி துணை எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன். ஆறாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கோட்டை வேலங்குடி AL தோலை அப்பளம். தம்பி பய எத்தாப்புல ஒரு வண்டி கார்ல கொஞ்சம் நிப்பாட்டிருங்க. நாளைக்கு மட்டும் நிப்பாட்டிருங்க. எப்பா இடது பக்கம் ஓரத்துல வச்சு போட்டுங்க, வரிசையா போட்டுங்க. யாரும் மாடு சைடுல வச்சு போடக்கூடாது. சிரஞ்சீவி முன்னாடி போயிட்டாங்க. ஏண்டா வண்டி ஓட்டணுமா? ஊருக்குருவி வண்டி ஓட்டவா? என்ன நம்ம பந்தய மாட்டாங்க. எங்கே கொடு தம்பி. டேய் வண்டி ஓட்டு, வீடியோ ஓட்டு. பின்னாடி இருக்கையா?
ராகுல் ராகுல் வர சொல்லு. டேய் சதீஷ் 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 அடுத்து வந்துடுவாரு.
அடுத்த செட்டுக்கு தானடா.
சரி ஓகே. இல்லைன்னா ராகுல் வர சொல்லுங்க.
என்ன அப்ப இல்ல கொடியை சைக்கிறது வெள்ளை கோடு போட்டுக்கணும், அதுதான் சரியா வரும். சொல்லியா சொல்லியா தேசியம் கடைக்கு
ஹலோ ஹலோ. தயவுசெய்து மாட்டின் உரிமையாளர்கள் இந்த வாகனத்தை வழி விடுங்க. மாடுகளை வந்து ஒதுக்கி வாகனங்க.
மாட்டை ஓரத்துல வச்சு போட்டாதியப்பா, சைடுல வச்சு போட்டாதியா, வரிசைப்படி போடுங்க. இப்ப நம்ம கமிட்டி இளைஞர்கள் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
மாட்டின் உரிமையாளர்களுக்கும் பந்தய ரசிகர்களுக்கும் அன்பான வேண்டுகோள். கண்டிப்பாக இருசக்கர வாகனம் அனுமதிக்கப்பட மாட்டாது என்பதை மிக்க வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஏ தம்பி, தம்பி மீனாட்சிபுரம், ஏ மீனாட்சிபுரம் தம்பி,
கண்டிப்பாக இருசக்கர வாகனம் கண்டிப்பான முறையில் அனுமதிக்கப்பட மாட்டாது.
ஏ ஊருக்குருவி வண்டி இல்ல வச்சிருக்காப்ல, நீ ஓட்டு
ஓட்டிட்டாப்ல இந்த அவர் நிக்கிறாப்ல இல்ல ஓட்டுறதுக்கு. இந்த நீங்க தானே அனுப்பிவிட்டு இருந்தா நிக்கிறாப்ல.
இருக்காரா? சரி ஓகே, சரி சரி.
அந்த ஆள் நின்றாப்ல ஓட்டுறதுக்கு. யாரு
நம்ம கார் போடுப்பா.
நிக்கிறாப்லையா?
தற்சமயம் நடைபெற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 1 அல்ல 2 அல்ல 22 வண்டிகள்.
ஆள் ஓட்டுறதுக்கு
ஏப்பா கருப்பு கதிரவா, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க.
அவரை ஓட்ட சொல்லுனே. போகா ஓட்டியா?
மாடு நிறைய இருக்கு, பார்வையாளர் பெருமக்கள் ஓரமா இருங்க. மாடு நிறைய இருக்கு, பார்வையாளர் பெருமக்கள் ஓரமா நில்லுங்க, கவனமா நில்லுங்க.
ராகுல் ராகுல் நம்பர் இருக்கா? ராகுல் ராகுல்.
மத மாடை பாக்குறவங்க பின்னாடி வர்ற மாடை அடிச்சு தூக்கி போட்டு போயிடாம கவனமா நில்லுங்க.
ஏய் வண்டி எங்க நிக்குது?
தம்பி பள்ளிக்கூடத்து தம்பி எல்லாம் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
வண்டி எங்க நிக்குது? ஏறி யாராவது வர சொல்றேன்.
நடைமுறைக்கு சிறிய மாட்டு வண்டி பட்சத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 42 வண்டிகள்.
அண்ணே உங்களால் ஃப்ரீயாக இருக்காப்லையா?
ஐயா செம்பனூர்கார கிளறிட்ட ஐயா ஓரமாங்க, இங்க வாட்டுக்கு மாடு நிறைய இருக்கு. மேற்கொண்டு வம்பு மாடை அடிச்சு தூக்கி போட்டு போயிடும். நல்லா இங்கிட்டு உள்ள போயிருங்க, வாங்க வந்துருங்க. மாடு நிறைய இருக்கு. மொத மாடை பார்த்துக்கிட்டு இருப்பி, அதை வாட்டுக்கு அடிச்சு தூக்கி போட்டு சின்ன போட்டு. அதான் பொம்பளை பிள்ளையா ஏமா வந்துருங்கதா, ஏமா வாங்க, வேகமா ஊருக்கு பக்கம் வந்துருங்க. நடைமுறைக்கு சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை கொடி அசைத்து துவக்கி வைத்து சிறப்பு செய்வதற்கு பசும்பொன் அறக்கட்டளையினுடைய மக்கள் நல அறக்கட்டளையினுடைய தலைவர் அருமையிலன் கானாருணா சுப்பிரமணியன் அவர்களும், உயர் திரு சிதம்பரம் முருகேசன் உதவி ஆணையர் காவல்துறை சட்டம் ஒழுங்கு சென்னை வில்லிவாக்கம் அவர்களும், முன்னிலை வைக்க உயர் திரு ஏ மாதவன் கண்காணி அவர்களும், உயர் திரு பொறியாளர் பி சரவணன் அவர்களும், உயர் திரு கண்காணி எஸ் சரவணன் அவர்களும், உயர் திரு கண்காணி ஏ ஆறுமுகம் அவர்களும் மற்றும் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களும் கொடியை தூக்கி துவக்கி வைத்து சிறப்பு செய்ய உள்ளார்.
யாசினு வண்டி ஓட்டலாமா? ஏய் யாசின் ஃப்ரீயா பிஸியா? மாடு ஓட்ட போறீங்களா? வண்டி ஓட்டுங்க. இந்த வாங்க வாங்க. இந்தா ஈர மட்டும் இடிச்சு விட்றாதீங்க. ஆ இல்லை இல்லை இருங்க இருங்க. இந்த மாடு விடுற மாதிரி இருக்கையில சொல்கிறேன். வந்துடுவாப்புல, அந்த வர்றாப்புல வருங்க.
அப்பா ஸ்கூல் பிள்ளையெல்லாம் உரமா இல்லைங்கப்பா.
ஆ
ஏமா மாடு விட போறா மாப்பிள்ள ரைட்டா ஏறுங்க மாப்பிள்ள.
இருங்க இருங்க. ஆளை ஏற்றி கேட்டோம்ண்ணா. அடே
ஏத்தாப்புல ஒரு ஸ்கூட்டி ஓரத்துக்கு போடு,
அடே ஆளை ஏற்றி கேட்டோம்ண்ணே. இருண்ணே
ஸ்கூட்டி ஓர
வரட்டும்.
பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க.
அது
ஏத்தாப்புல ஒரு வண்டியில நீங்க நிப்பாடுங்க. ஸ்கூட்டி காரு பைக்ல நிப்பாடுங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 42 வண்டிகள். முதல் சுற்று பந்தயத்தில் 22 வண்டிகள். இதற்கு அடுத்தபடி இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் சாப்பிட்டு போயிருங்க. டிஃபன் ரெடியா இருக்கு. இட்லி, புட்டு, தோசை, வடை. ஆமா, எல்லாரும் சாப்பிட்டு போயிருங்க. யாரும் பட்டினியா போயிடக்கூடாது. எல்லாருக்குமே சாப்பாடு இருக்கு.
காரு
ஒரு தோசை எவ்வளோ 400 ரூபாய்
போட்டுங்க. டேய் வாயா, வேடிக்கை வைக்காம எப்படி போவாப்புல?
அதான் பொம்பளை பிள்ளை நல்லா ஸ்கூல் பிள்ளை எல்லாம் நான்லாம் மேல ஓட்டத்தில் இருக்கிறவங்க
கூட்டி நிற்கிது, பின்னாடி இருந்து காரை விட்டு விட்டு விடுங்க. ஆ
மேலே ஏறிங்க. அந்த ஆட்டுக்கு டாஸ்மார்க் ஒரு நாளைக்கு 2 குவார்டர் போயிடும். கவர்மெண்ட்டுக்கு அப்புறம் இதாயிடுச்சு. எல்லாரும் மேலே ஏறிங்க.
ஸ்டேஜுக்கு பக்கத்துலேயே அந்த பக்கம் போட்டுருங்க. சாவி வச்சிருங்க. சர்வீஸ் வந்துடுவாப்புல அடுத்த சைடு. ஆ அடுத்த செட்டுக்கு தான் நீங்கள் இப்போ வந்து மாடு போட்ட போகிற முடியல, அங்கனே பாடிடுங்க.
ஆமா, ஒன்று இல்லை இரண்டு இல்லை
வந்துட்டு கொஞ்சம் உள்ளே பார்த்துட்டு பாடுங்க, ரோட்டில் போடுறாதீங்க.
முதல் சுற்று பந்தயத்தில் 22 வண்டியா. இதற்கு அடுத்தபடியாக இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் புதுக்கோட்டை வெங்கட்ராமபுரம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு காசி நல்ல நாட்டு கருப்பர் கோயிலுடைய பாலாபிஷேக விழா, கார்த்திகை தீப திருநாள் விழா மற்றும் மன்னன் மைந்தர் செம்பனூர் தொழில் அதிபர் பாலமுருகனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பட்சத்திலே ஒன்று அல்ல இரண்டல்ல 41 வண்டியா.
வீடியோ போடுங்க. அதுக்கு தான் இந்த புல்லட்டு மட்டும் கொஞ்சம் கோளாறு விடுறாப்புல. சீட்டை இப்போதே வாங்கிட்டு வர்றாங்களா?
என்ன வேணாம், என்னத்து வேணாம், நீங்க ஓரமா நில்லுங்க ஐயா, ரெண்டு பேரும் அந்த ஓரமா நில்லுங்க, போயிருங்க ஐயா, அங்க போங்க, மாவு இருப்பா, ஓரமா போங்க.
விட்டுட்டாங்க. ஐயா ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ
வலது பக்கம் லாரி, வலது பக்கம் லாரி போடுப்பா. முதலாவதாக செம்பனூர் பசும்பொன் பாலமுருகன்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. மொத மாடை விட்டுறலாம். ஸ்லோ, வெயிட் பண்ணு.
முதலாவதாக செம்பனூர் பசும்பொன் பாலமுருகன் ஐயமுத்தான்பட்டி ராஜ பார்த்திபனுடைய மாடு முதலாவதாக 22 வடியார். தம்பி பைக் போடா, பைக் போடா தம்பி.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. மொத மாடை விட்டுருங்க, மொத மாடை விட்டுருங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் மண்ணின் மைந்தர் பசும்பொன் பாலமுருகன்.
ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க.
தம்பி பைக் போங்க தம்பி, புல்லட்டு புல்லட்டு போட்டு
ஓட்டிக்கிங்க.
ஓட்டாளி தங்கக்கடை சந்தோஷ் போட்டு 21 வடியார் காரமதுவா.
ஸ்லோ, லைட்டாக
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் பசும்பொன் பாலமுருகன் ஐயம்பத்தான்பட்டியை சேர்ந்த ராஜ பார்த்திபனுடைய முதலாவதாக
ஓட்டுங்க. அப்படியே ஒரு ஈக்குவல் பண்ணி ஓட்டிக்கிங்க. அது வாட்டில் திக்கு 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 போய்க்கிருக்கு.
22 வடிகளுடைய தற்சமயம் முதலாவதாக செம்பனூர் பசும்பொன் பால முருகா ஐயம்பத்தாம்பட்டி ராஜ பார்த்திபா.
ஆ புரியல. ஆ ஆ அதோட பிரச்சனை இல்லை.
இரண்டாவது கொண்டிருக்கிற மதுரை பட்டியா, வெள்ள நாயக்கன் பட்டியா, கோட்டை ஊரா, செம்மனூரா, சிங்கமனாரியா, மாம்பட்டியா? மாம்பழம் பைக் வருட, மாம்பழம் பைக் வருட. இங்க வந்துடுறா, முழு காரியம் வாயா, போ காரு பின்னாடி போமால வாயா.
ஏ
தம்பி நீங்க பொறுப்புங்க தம்பி, போங்கண்ணா எல்லாரும் போய் உனக்கு உன்னைய மட்டுமா எல்லாரும் என்ன தம்பி காரு போயா. என்னடா கூட பெரிய அழ கொடுப்பாரு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்மனூர் பசும்பொன் பால முருகா ஐயம்பத்தான்பட்டியை சேர்ந்த ராஜ பார்த்திபனுடைய மாடு முதலாவதாக. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. 42 வண்டியா பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 1 இல்ல 2 42 வண்டியா. என்ன காட்டுத்தின் பொறுப்பு. 1 இல்ல 2 இல்ல 42 வண்டியில முதல் சுற்று பந்தயத்தில் 22 வண்டியா. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு தட்டி சின்ன மாடு பாகநேரி ஆனந்த பார்த்திபன் தொழில் எதிர்பார்ப்பு.
ஓரம் காட்டுங்க, பின்னாடி போயிடும்.
திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் பாண்டியநாதன்.
மறுபடியும் ஓரம் காட்டுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை
அடுத்த செட்டில் போவோம். எல்லாத்தையும் காட்டணும்ல. 5 பிரைஸா 6 பிரைஸா?
ஐந்தாவது சொத்தடி சின்னமாடு கல்லாறு கல்லாள பாண்டியன் முத்துமங்கலம் ஊராட்சி மன்ற
இதில் தான் போகணும், வேறு வழி இல்லை. ஒரு ஜாயிண்ட்டு ஓட்டுங்க. கொஞ்சம் ஸ்லோ,
6 கைய மாட்டுக்கு
அப்படியே ஓட்டுங்க, ஓட்டுங்க, ஓட்டுங்க. Slow slow slow.
முதலாவதாக.
லைட்டாக ஓட்டுங்க. நிப்பாட்டுங்க. இதுக்கு பின்னாடி இருக்க செட்டுக்கு போவோம். நல்லா ஓரம் கட்டி. பின்னாடி இன்னொரு செட்டு வருது. அப்படியே எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஆ, எடுங்க. ஓட்டுங்க, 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 ஓட்டுங்க. கொஞ்சம் ஒட்டி ஓட்டுங்க. மறுபடியும் நிப்பாட்டுங்க. இதுக்கு பின்னாடி செட்டு போவோம். ஆ, லாஸ்ட்ல இருந்து போயிடும். அவ்வளோதான். ஏற்றிக்கிங்க. அப்படியே லைட்டாக மூவ் பண்ணி போங்க அப்படியே. ஆ, போடுங்க, ஓட்டுங்க. இல்லாட்டி வேறு இறங்கிட்டாப்புல இங்கிட்டு வரேன். ஓட்டுங்க. அப்படியே ஏறி போயிருங்க, முன்னாடி போயிருங்க. கரெக்டாக இருக்கும். ஆ, போயிருங்க, போயிருங்க. போச்சு போச்சு போச்சு. ஆ, போயிருங்க. அதுக்கு முன்னாடி என்ன செட்டு போகுதா?
பூரா அங்கே ஏற்கனவே ரெண்டு வண்டி மாட்டிட்டு கிடக்கு. மேலே ரெண்டு தான். ஊர் வந்தோன்னா பிளேஸ் நிறையா கிடக்கும். அதில் ஒரு இது போங்க. ஏற்கனவே மாட்டிட்டு கிடக்கு ரெண்டு. என்ன ஏற்கனவே ரெண்டு வண்டி ஃபுல்லாக மாட்டி கிடக்குப்பா டூ வீலரு. ஓட்டுங்க. ரைட்டில் வச்சுக்கோங்க, ஏறுறது தான் கரெக்டாக இருக்கும். இரு இரு இரு, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. இப்போ போங்க. அதெல்லாம் பிரேக் போட முடியாது. டக்குன்னு ரைட்டில் வச்சு அது ஓடி இருக்கும். இல்லோடி இறங்குறாப்புல. ஏய் ஓட்டியா ஸ்கூட்டு. ஓட்டு ஓட்டு ஓட்டுங்க. ஓட்டிருங்க. இதில் ஓட்டினாதான். ஏ இரு. ஓட்டி லெஃப்ட்டு போட்டுங்க. ஓட்டுங்க. கொடி வந்துடும், ஓட்டுங்க. கொடி வந்துடும், ஓட்டுங்க. வந்துருச்சா?
ஐயா அதுல நிக்கிறவங்க காட்டிட்டு நிக்கிறவங்க உள்ள போயிருங்க. மாடு திரும்ப வேடா தம்பி.
அப்படியே இந்த மாட்டோடய சுற்றி விடுங்க ரெண்டு பக்கம்.
தம்பி மாப்பட்டி இன்ப போடுற அவன இன்பு அவன அடிடா. வந்து விடுங்க, வந்து விடுங்க, மாட்டை வந்து விடுங்க. சோழா சோழ மாட்டை வந்து விடுங்கப்பா. எல்லாரும் வந்து விடுங்க.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க, ஒட்டியே ஓட்டுங்க. மாடு இங்கே வந்துருச்சு. அப்படியே சுற்றிடுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள்
முன்னாடி பார்த்துங்க, முன்னாடி பார்த்துங்க, பின்னாடி பார்க்காதீங்க. கொஞ்சம் ஸ்லோ.
மாடு எத்தாப்பு மாடு எத்தாப்பு மாடு.
வெயிட் பண்ணுங்க. எதுக்கு மாடு
கார் மெதுவா போ, கார் மெதுவா போ மாப்பிள.
போயிருங்க முன்னாடி.
கல்லங்குடி நிலவு
எதுக்கு மாடு வருதான்னு மட்டும் பார்த்துங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல 22 அடிகள்.
ஆ ஓகே.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. ரெடியா யார் பைக் வந்தாலும் போடுங்க அடி. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதா கொத்தரி.
சென்டரில் வைங்க, சென்டரில் வைங்க, சென்டரில் வைங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
ஏத்தாப்பு மாடு போய் பாட்டுப்பா. கார் மெதுவா, கார் மெதுவா, அந்த பைக்காரா.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசை பெறுவதற்கு கார் மெதுவா, கார் மெதுவா.
Slow slow.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக பறவை ஜோனிமுத்து சேருவார். பாலமுருகனுடைய முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பதி. இரண்டாவதாக கொத்தடி எம்ஜிஆர் பிரதர் வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிச்சாமி. மூன்றாவதாக கோட்டை வேலுமணி சுந்தர கருப்பா சோழ போட்பா.
சென்டர் எங்கிட்டு போடுங்க. இந்த பக்கம் லெஃப்ட் லெஃப்ட் வரோம்.
நான்காவது வந்து கடுமையான போராட்டம்.
அண்ணே ஓட்டு.
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பசும்பொன் பாலமுருகா பறவை நகரத்தந்தை சூரமத்து சேருவாய். போடுபா போடுபா தம்பி, பைக் முன்னாடி பைக் போடா.
Slow slow slow
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை கார்மெதுவா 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 பசும்பொன் பாலமுருகனுடைய மாடு முதலாவதாக நகரத்தந்தை பறவை சோனிமுத்து சேருவார். இரண்டாவதாக வெள்ள நாயக்கம்பட்டி ஆண்டிச்சாமி கொத்தரி எம்ஜிஆர் பதார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கல்லல் உடையப்பா சக்தி அம்பலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கல்லல் உடையப்பா சக்தி அம்பலா போடுவா. நான்காவதாக சுந்தர கருப்பர் சோழா வேலங்குடி. ஐந்தாவதாக லெப்ட் ஒன்பது மாம்பட்டி ராஜவர்மா. பைக் வாப்பா, பைக் வாப்பா, பைக் வாப்பா. bullet பைக்ல வந்து முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்மனூர் பசும்பொன் பாலமுருகா.
slow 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 slow.
போடுபா போடுபா தம்பி, பைக் வாடா. சூரிய பைக் ஓட்டாள் வா. உள்ளோடி வண்டியில நாகராச மாடு சைடுல வந்து உள்ளோடி இறங்கி சொல்லாத. ரெண்டு பேரும் என் வண்டியில தம்பி, இந்த பைக் ஏறா. பைக் வாடா. முதல் பரிசை பெறுவதற்கு திருப்பதியா நாகராஜா.
கரெக்டாக சென்டரில் வைங்க.
யார் ஓட்டாளி யாரா? போடுபா. முதல் பரிசை பெறுவதற்கு போடுபா. சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? வாயா. கொத்தரி எம்ஜிஆர் பிரதா வெள்ள நாயக்க நாகராஜ். மூன்றாவது வந்து மாதிரி கல்லல் உடையப்பா சக்தி அம்பலா.
வெள்ள நாயக்கன்படி சேர்ந்த அழகர் பாண்டி நோட்டி வருகிற சாமி பெரியசாமி. நான்காவதாக கோட்டையூர் வேலங்குடி சுந்தர கருப்பார். ஐந்தாவது வந்துட்டு இருக்கிற மாடு பொட்டிப்பெரும்புதூர் ராஜ்குமார் யாரும் இருக்குவாரு. முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணார் போடுதா. ஆறாவதாக லாடக்கார தவ யாருமாரு. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா கடுமையான போராட்டம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. போடுபா. முதல் பரிசை பெறுவதற்கு தம்பி வீடியோ பைக்கில் முன்னாடி வா. அந்த புல்லட் யாரு தம்பி? எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. வீடியோ பைக்கில் முன்னாடி தள்ளி வருங்க. போடுபா போடுபா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் பசும்பொன் பாலமுருகா பறவை நேரத்தந்தை சோலைமுத்து தேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள்.
ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவதாக கொத்தடி எம்ஜிஆர் பிரதாப் மதுநாயக்கன்பட்டி ஆண்டிசாமி.
ஓட்டுங்க லைட்டாக ஓட்டுங்க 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 லைட்டாக ஓட்டுங்க.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கல்லூரி வெள்ளநாயக்கம்பட்டி ஆண்டிசாமி. இது என்ன ஆண்டிசாமி போடுதா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ள நாயக்கன்பட்டியா செம்பனூரா கடுமையான பராதா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பசும்பொன் பாலமுருகா பறவை நேரத்தந்தை ஜோதிமுத்து சேர்வார்.
ஸ்லோ.
இரண்டாவது வந்து வெள்ள நாயக்கன்பட்டி கொத்தடி எஸ்ஆர் பிரதாப். மூன்றாவது அந்த பைக் யாருயா?
ஓரமாக நிப்பாட்டுங்க. அந்த ஏரியா தாண்டி நிப்பாட்டுங்க. என் பின்னாடி போயிட்டு வருவோம்.
என்னையா இப்படி பண்ணிக்கிட்டு வாங்க, ஊடு ஊட வராம. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிசாமி.
நிப்பாட்டுறோமா? இல்லை இல்லை,
இரண்டாவதாக பசும்பொன் பாலமுருகன் செம்பனூர் பறவை நேரத்தந்த ஜோனிமுத்து சேர்வாய். மூன்றாவதாக கல்லல் உடைப்பா சத்தியம்மன வெள்ள நாயக்கன்பட்டியை சேர்ந்த அழகர் பாண்டிய.
ஓட்டுங்க ஓட்டுங்க லைட்டாக பிரிக்கிறாங்க பார்த்துட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டடி நாகராஜா, கொத்தவூரை சேர்ந்த திருப்பதியா, புதுப்பட்டி பெரியசாமியா கடுமையான போராட்டம். போட்டுப்பா போட்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிசாமி கொத்தடி எஸ்ஆர் பரா. இரண்டாவதாக வந்திருக்கப்பட்ட பசும்பொன் பாலமுருகா பறவை நேரத்தை சோனிமுத்து சேர்வாய். மூன்றாவது கல்லல் உடைப்பா சத்தியம்பல வெள்ள நாயக்கன்பட்டியை சேர்ந்த அழகர் பாண்டியார். நான்காவது வந்திருக்கப்பட்ட பாகநேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா. ஐந்தாவது ராஜவர்மா. ஆறாவதாக கோட்டையூர் வேலங்குடி சுந்தர கருப்பார்.
நிப்பாட்டுங்க.
ஏழாவதாக ஐயமுத்தான்பட்டியை சேர்ந்த மணிக்காரையா தேனி மாவட்ட முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணனா.
ஏற்றுங்க ஏற்றுங்க.
14. தம்பி பைக் நிப்பாட்டிரு. கூட எந்த பைக் விடக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிசாமி கொத்தடி எம்ஜிஆர் பர்றார். நாகராஜ் பூங்கா. இரண்டாவதாக செம்மனூர் தொழில் அதிபர் பசும்பொன் பாலமுருகா.
ஓட்டிங்க லைட்டாக.
பறவை
ஹலோ.
சென்டரில் வச்சுக்கோங்க.
மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். ஏத்தாப்புல ஒரு வண்டி எடுப்பாருங்க. ஏத்தாப்புல ஒரு கார் எடுப்பாருங்க.
முன்னாடி வாய்ப்பு இருந்துச்சுன்னா போயிருங்க.
நாற்பத்தி ஓரு வண்டிகள்.
இந்த ஓரத்துலேயே வச்சுக்கோங்க.
முதல் சுற்று பந்தயத்தில் 22 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிச்சாமியா கொத்தரி எம்ஜிஆர் பிள்ளை ஓட்டி வருகிற சாமி நாகராஜ். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக செம்மனூர் பசும்பொன் பாலமுருகன் பறவை நேரத்தந்தை
ஐயா ஐயா லைட்டாக ஓட்டிங்க.
ஓட்டி வருகிற சாரி திருப்பதியா. மூன்றாவதாக கல்லல் உடையப்பா சத்தியமல வெள்ள நாயக்கன்பட்டியை சேர்ந்த அழகர் பாண்டியன் ஓட்டி வருகிற சாமி புதுப்பட்டி பெரியசாமியா. மூன்று வண்டிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் மண்ணின் மைந்தர் தொழில் அதிபர் பசும்பொன் பாலமுருகனுடைய பிறந்த நாள் விழா பந்தயம்.
போடுங்க, நான் திரும்பிக்கிறேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தரி நாகராஜா, கொத்தங்குடி திருப்பதியா, புதுப்பட்டி பெரியசாமியா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி ஆண்டிசாமியா, கொத்தரி எம்ஜிஆர்
போடுங்க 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 போடுங்க. எழுதி ஓட்டு ஓட்டுவாங்கல்ல.
பறவை நேரத்தை சேர்வை ஓட்டி வருகிற சாரி திருப்பதி கார்படுவா. விருப்பி கோபா விருப்பி கோபா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கல்லல் உடையப்பா சத்தியப்பல வெள்ள நாயக்கன்பட்டி அழகர் பாண்டியார் ஓட்டி வருகின்ற சாரதி பெரியசாமி. மூன்று வண்டிகள் தனியாக. நான்காவதாக கூட்டணி வீரமணி சுந்தர கருப்பர் சோழா. ஐந்தாவதாக வந்து பாகநேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா. ஆறாவதாக மாம்பட்டிய ராஜவர்மா. ஏழாவதாக ஐயமுட்டான்பட்டி மணிக்கார. ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று வண்டிகள் தனியாக. மூன்று வண்டிகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? எதிர்த்தாப்புல வர வண்டி எடுப்பாட்டியா? எதிர்த்தாப்புல வண்டி எடுப்பாட்டியா? முதல் பரிசு வல்ல நாயக்கன்பட்டி சேர்ந்த
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
எம்ஜிஆர் பிரதருடைய மாடு முதலாவது.
இரண்டாவதாக கல் உடைப்பா சக்தியப்படா. மூன்று வண்டிகள் தனியாக மணிப்பா வெளியே பாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ள நாயக்கன்பட்டி வெள்ளலூர் நாடு ஆண்டிச்சாமி. இரண்டாவதாக செம்பனூர் தொழில் அதிபர் பசும்பொன் பாலமுருகா குரங்கணி கருப்பன் அவர்கள். மூன்றாவதாக கல் உடைப்பா சக்தியப்படா.
நொறுக்குடா, வளர்த்துக்கடை நொறுக்குடா, டேய் வந்துரு.
வெளியே வாங்கிருப்பா. மாட்டக்கிட்டு கொண்டா, மாட்டக்கிட்டு கொண்டாந்துரு.
போதும் போதும், வெளியே வந்துருச்சா.
யாராவது இங்கிட்டு கொண்டாந்துருயா? வெளியே வந்துருப்பா.
ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க. அந்த அந்த ஸ்பீக்கர் கிட்ட போட்டுருங்க.
போடுறா, ஆடு ஆடுறா, டயர் போடுறா. ஒடியா வாங்கப்பா, ஒடியா வாங்கப்பா. எல்லிக்க எல்லிக்கப்பா, எல்லிக்க.
உள்ள உள்ள
அப்புறம் அப்புறம் டேய், மாட்டை இங்கிட்டு கொண்டா, மாட்டை இங்கிட்டு கொண்டா, மாட்டை அங்கிட்டு போய் அவரு மாடு பின்னாடி வரு. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக சுந்தர கருப்பர் தோழி ஆண்ட வந்ததார். கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது மாடு உள்ளோட்டு வெளியே நாடக்கார தவளா, நாடக்கார தவளா. நாலாவது சோழ, அஞ்சாவது நாடா, ஆறாவது சோழ.
லைட்டா தள்ளுங்க தம்பி, தள்ளி.
ஆமா, நாலு சோழ.